ராசவேலர் செண்பக தமிழரங்கினுடைய 1700வது சிறப்பு கூட்டத்தினுடைய தலைவர், எங்களுடைய செயலர் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்றார். அவரை இந்த நேரத்திலே வணங்குகின்றேன். இந்த இடத்திலே இந்த அளவுக்கு நான் உயர்ந்து நிற்பதற்கு இருவர் காரணம். அதில் நம்முடைய மேனாள் செயலர் சடகோப ராமானுஜம் அவர்களும், நம் பள்ளி நிர்வாகக்குழு உறுப்பினர் அன்றைய தலைமை ஆசிரியர் திரு ஐயா ஆர்விஆர் அவர்களையும் நான் என்றுமே மறக்க மாட்டேன். ஏனென்றால் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து, ஐயா ஆர்விஆர் சொன்னது போல பெற்றோர்கள் படிக்கவில்லை, அவங்கள ஆசிரியர்கள்லாம் அப்படி விசாரிச்சுட்டு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்னுடைய தாய் தந்தை படிக்கவில்லை. என்னுடைய மூதாதையர், என்னுடைய அம்மா வழியில் என்னுடைய தாத்தாலாம் நிறைய படித்து ரயில்வேல பெரிய அதிகாரியாக இருந்து நிறைய பள்ளிக்கூடத்தெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை நான் செயலர்கிட்ட சொன்னேன். அல்ல, எங்கள் அம்மா அப்பா படிக்கலைங்கிற குறை எனக்கு இருந்துச்சு. அந்த குறையை வந்து நிவர்த்தி பண்ண என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் அந்த நேரத்தில் நான் நினச்சி பார்க்குறேன். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆர்விஆர் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். சடகோப ராமானுஜம் சார் அவர்களையும் வணங்குகின்றேன். குமார் சார், செல்வராஜ் சார் மற்றும் இந்த பள்ளியினுடைய நம்முடைய தலைமை ஆசிரியர், உங்களை எல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எத்தனையோ இடங்களுக்கு சென்று எத்தனையோ பணிகளை செய்தாலும் அவர்கள் பாராட்டுவதை விட நாம் பணிபுரியக்கூடிய இடங்களிலே நாம் ஒரு நிகழ்விலே நாம் கலந்து கொள்ளும்போது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே இன்று இந்த தமிழ் மாமணி விருது பெற்றிருக்கக்கூடிய விஎஸ்ஆர் அவர்கள் 96ல் இந்த ஸ்கூலில் வரும்போது நானும் 96ல் அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்காக ஆர்விஆர் சாரை வந்து பார்த்தேன். அப்போ ரெண்டு நபர்களை பார்த்தேன். ஒருத்தர் வந்து நம்முடைய மேக்ஸ் இப்போ ஏஹெச்எம்மாக இருக்கார் விஸ்வநாதன் அவர்களையும், சுந்தரராஜன், விஸ்வநாதனை வந்து இந்த ஆலமரத்துக்கிட்ட பார்க்குறேன், சுந்தரராஜன் சாரை வந்து அந்த கணபதி கோயில்கிட்ட பார்த்தேன். அந்த நினைவுகளோடு இந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். விஎஸ்ஆர் சாரை பொறுத்தளவு அவருடைய அறிவு, நுண்ணாற்றல், ஆக்கம், செயல் இதெல்லாம் வியக்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு பெரிய மனிதர். அதற்கு காரணம் என்னவென்றால் அவங்களுடைய பெற்றோர்கள்.
பாரம்பரியமாக கல்வித்துறையிலே அவங்க அப்பா, பெரியப்பா, இப்போ அவங்க அக்கா, ஒவ்வொருத்தரும் சித்தப்பா எல்லாமே கல்வித்துறையில் ஆசிரியராக பணிபுரிந்தவங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ஒரு வியப்பாக இருந்துச்சு. இப்போ வந்து அவர் வந்து பாருங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் ஸ்கூலில் நல்லா சொல்லி கொடுத்து எல்லா ஸ்டேட் லெவலில் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு, நிறைய மாணவர்களை உருவாக்கியிருக்காரு. அவங்களுடைய குழந்தைங்க படிக்கிற இடத்துல எல்லாமே ஃபஸ்ட் ரேங்க். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இவளுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க முன்னோர்கள் செய்த ஒரு நல்ல ஒரு பெற்றோர் தான் ஃபஸ்ட் நம்ம வணங்கணும். அடிக்கடி நான் சொல்கிறது மாணவர்கள்ட்டையும் பல இடங்களையும், மாதா பிதா குரு தெய்வம், இதை யார் ஒருத்தர் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க பெரிய மனிதராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எந்த ஒரு பணியையும் நம்ம தேடி போகிறோம் அப்படிங்கிறத விட நம்மளை தேடி வந்துச்சுன்னா அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தணும். நான் முந்தா நாள் கூட ப்ரேயரில் நான் மாணவர்களுக்கு சொன்னேன், கல்லூரியில் 2 நண்பர்கள், அந்த 2 நண்பர்களில் ஃபிஃப்த்து செமஸ்டர் வரைக்கும் 24 செமஸ்டர் வந்து 24 பேப்பர், ஃபிஃப்த்து செமஸ்டர் வரைக்கும் 24 பேப்பர் அரியர் வச்சுருந்தார். இன்னொரு நண்பர் வந்து 24 பேப்பரும் பாஸ் பண்ணி வச்சுருந்தாப்புல. 2 பேரும் நல்லா படிக்கக்கூடியவங்க தான். அந்த 24 பேப்பர் அரியர் வாங்கியிருந்தவர் சிக்ஸ்த்து செமஸ்டரில் 30 பேப்பர் பாஸ் பண்ணிட்டார். இந்த 24 பேப்பர் முடிச்சு வச்சு சிக்ஸ்த் செமஸ்டரில் ஒரு பேப்பரில் விட்டுட்டார். அவர் டிரான்ஸ்போர்ட்டில் செக்கராக இருக்காப்புல. இந்த 24 பேப்பர் அரியர் வச்சு 30 பேப்பர் லாஸ்ட் செமஸ்டரில் முடித்தவர் தாசிதார், ஸ்ரீரங்கம் தாசிதார் இருந்தார், என்னுடைய நண்பர். இப்போ ரீசெண்டாக சென்னையில் டிப்டி கலெக்டராக இருக்கார். அப்போ எல்லாம் அப்படியே படிக்கும்போது எல்லாம் சொல்லுவாங்க, எங்கே என்ன அப்படிம்பாங்க. நம்மளால் முடியும். ஏதோ ஒரு சூழ்நிலையில், குடும்ப சூழ்நிலையோ அல்லது உடல் சூழ்நிலையோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் பிரேக் ஆகும். ஆனால் 2 பேருமே +2 வரைக்கும் ரேங்க் ஹோல்டர். அப்போ தான் நான் மாணவர்கிட்ட சொன்னேன், உங்களால் முடியும், இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தினேன். சுந்தரராஜன் சார் கூட சொன்னார், பம்பரை மாதிரி சுற்றுறாருனாரு. நான் வந்து 10 வயசில் 100 வயசு பெரிய மனிதரோட பயணம் பண்ணியிருக்கேன், 5 வயசு குழந்தைங்களோட பயணம் பண்ணியிருக்கேன்.
10 வயசில் எங்கள் தாத்தா ஒரு தண்ணியில் தூக்கி போட்டார். என்னுடைய மூணாவது தாத்தா நைட்டு ஃபுல்லாக எங்கெங்கேயோ தேடி இருக்காங்க. அவன் ஆற்றுக்கு போனோமா, நான் சொன்ன பேச்சை கேட்கல, அதனால் அவனை தண்ணியில் தூக்கி போட்டேன், அவன் வந்திருப்பான் நான் பார்த்தேன் அப்படின்னாரு. ஒரு சின்ன மூங்கில் குச்சியை பிடிச்சிக்கிட்டு நின்று நைட்டு ஃபுல்லாக இருந்து காலையில் நான் உயிர் பிழைச்சவன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நம்பிக்கை, நம்மளால் முடியும், வாழ முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால் தொடர்ந்து நம்ம இந்த கல்வி பணியில் தொடர்ந்து மாணவ செல்வங்களை உருவாக்கி இருக்க நம்முடைய VS Sundararajan, VSRனு எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன மேனாள் செயலர் சொல்லுவார், உன்னால் எல்லாம் முடியும், கண்டிப்பாக நீ செய் அப்படின்னு சொல்லுவார். அவருடைய ஊக்கமும் ஆக்கமும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய செயலர் அவர்களும் பல நம்ம கமிட்டி மெம்பர் அவர்களும் கொடுக்கக்கூடிய ஆக்கமும் ஊக்கமும் VSR போல் என்னால் முடிஞ்சது. அவரை மாதிரி பெரிய லெவலில் ஃபிசிக்ஸ்லாம் பண்ண எனக்கு அந்த அளவுக்குலாம் முடியாது. எனக்கு கொடுத்த பணிகளை, அது பாடமாக இருக்கட்டும் அல்லது ஆன்மீகமாக இருக்கட்டும் அல்லது மாணவ செல்வங்களை போட்டித் தேர்வுகளை தயார் செய்வதற்கு ஃபீல்டில் யாரை பிடிச்சி என்ன பண்ண முடியும், இல்லைன்னா நேரடியாக நான் ஃபீல்டில் இறங்கிடுவேன். அந்த மாதிரி எனக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்தவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் என்பதை இந்த மன்றத்திலே பதிவு செய்கின்றேன். நாம் நினைத்தால் எந்த ஒரு மாணவனையும் மாற்ற முடியும் என்பதற்கு உதாரணமாக VSR அவர்கள் இருக்கிறார். அவரை மனதார பாராட்டுகிறேன். அவருடைய தாயார் வந்திருக்கிறார், மனைவி வந்திருக்கிறார், அவங்க சிஸ்டர் டீச்சர் வந்திருக்காங்க, 2 குழந்தைங்க வந்திருக்காங்க. 2 பேரும் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக நல்ல மார்க்கு SCSல வாங்கியிருக்காங்க. இப்போ சாஸ்திராவில் படிக்கிறாங்க. அடுத்த குழந்தையும் 10th நல்ல மார்க் வாங்கி நல்லா படிக்குது. இதை விட சுந்தரராஜனுக்கு எனக்கும் என்ன நெருக்கம்னா, இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது பழக்கம், தொடர்ந்து பயணிக்கிறோம். என்னுடைய 2 குழந்தைகளுக்கும் இலவசமாக ஃபிசிக்ஸ் காலையில் சொல்லிக் கொடுத்தார். என்னுடைய பெரிய பொண்ணு வந்து MSc physics, ரெண்டாவது பொண்ணு வந்து ட்ரிபிள் இ சேர்ந்துட்டு எனக்கு வேணாம்ப்பா அப்படின்ட்டு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கு, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்குது. எது படித்தாலும் படிக்கிட்டு செய்வோம். நம்ம வந்து அந்த குழந்தைகளுக்கு என்னவோ அதை மட்டும் நீங்கள் கொடுங்க அப்படின்னாரு. அந்த அவர் சொன்ன ஒற்றை வார்த்தை அந்த குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குதோ, நம்ம பிள்ளைங்களை பார்க்குறோம், நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களை பார்க்குறோம், அந்த மாதிரி அவர் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவரை மனதாரை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அடுத்தது சுஜாதா மேடம். நான் ஹைஸ்கூல் திருவானைக்காவலில் அப்பாயின்மெண்ட்டு ஆகும்போது அதுக்கப்புறம் எனக்கு அப்புறம் தான் அவங்க கேர்ள்ஸ் ஸ்கூல் வந்துட்டு அங்கே வந்தாங்க. அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு எங்களுடைய நட்பு தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறது. அவங்க ரொம்ப குழந்தைகள்கிட்ட ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. அந்த ஸ்கூலில் மாணவர்கள் கொஞ்சம் இடையில 2007 நாங்கள் பிடியாக இருக்கும்போது ஈஸ்டங்காவுக்கு கெச்சமாக வரும்போது பெண் ஆசிரியரிடம் கொஞ்சம் ரொம்ப இது பண்ணாங்க. அப்போ எல்லா ஆசிரியர்களும் அப்படியே ஒதுங்கிட்டாங்க, ஆண்கள் எல்லாம். ஏன் சார் ரொம்ப, ஏன் சார் ரொம்ப. அப்போ வந்து ஹெட்மாஸ்டர் வந்து இலக்கோன் சார் அப்போ தான் அது வர்றதுக்கு முன்னாடியே ஒரு தமிழாசிரியர் இங்கேருந்து அங்கே ஹெச்எம்மாக இருந்தார். நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன்ப்பா, ஏன்ப்பா தேவையில்லாமல் பசங்கள்கிட்ட அப்படின்னாரு. ரொம்ப ஆசிரியர்கிட்ட ஒழுங்கினமாக நடந்தாங்க. அந்த நேரத்தில் தைரியமாக அந்த மாணவர்களை ஹரியார் சார் சொன்ன மாதிரி அவங்கள வந்து நம்ம தண்டிக்கலை, திருத்தணும். அந்த மாணவர்களை கூப்பிட்டு பேசினேன், அன்பாக சொன்னேன், மாறல. கொஞ்சம் திரும்பவும் கடினமாக பேசினேன், மாறல. திரும்ப வந்து ஆசிரியர்களை அப்படியே ஏற்று மறிச்சாங்க. வான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் ரூமில் தண்டனை கொடுத்தேன். உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணு அப்படின்னு. நான் அப்படி இப்படின்னா, அப்பா நீ யாரை வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பெண் ஆசிரியர்லாம் என்னை பார்த்துட்டு, சார் இந்த தைரியம் யாருக்குமே இல்லை சார் அப்படின்னாங்க. அந்த தைரியத்தை கொடுத்தவர்கள் என்னுடைய முன்னோர்கள், நான் பழகிய மனிதர்கள். அதுக்கப்புறம் அந்த மாணவன் மாறி அப்புறம் ஒரு லெவலுக்கு இது போனாங்க. எதுக்கு சொல்கிறேன், எந்த இடத்துல எப்படி பண்ணணுமோ அதை நம்ம தானம் தண்டம் பேதங்கிற மாதிரி அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். இப்போ உள்ள சூழ்நிலையில் அரசாங்கம் வந்து மாணவ செல்வங்களை அவங்க போக்கிலே போய் திருத்தணும்னு சொல்லியிருக்கனால அதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு இந்த அரிய ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய சகோதரர் இளங்கோவன், அவரும் நானும் ஒன்றா வேலை பார்த்தோம் திருவண்ணாக்காவல் ஹைஸ்கூலில். அதுக்கப்புறம் தான் அவர் வெளியில் போனார். எங்களுடைய நட்பு தினசரி வாட்ஸ்அப்பில் போய்கிட்டே இருக்குது, பல இடங்களில் சந்திக்கிறோம். அதனால் அந்த வாய்ப்பு எனக்கு வந்து என்னை கேட்டார், நான் கண்டிப்பாக வரேன் சார், வந்து கலந்துக்கிறேனே. இன்றைக்கும் தொடர்ந்து இன்றைக்கி ஒரு 5-6 நிகழ்ச்சி கோயில் நிறைய இதில் கலந்துக்கிட்டு கொஞ்சம் காலதாமதம், ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்தேன். இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் அதுக்கு முதலிலே நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். எப்பயுமே சார் நான் ஃபஸ்ட்டு நான் இருப்பேன். எப்பயுமே ஒரு சில நிகழ்ச்சியில் ஒரு 5 நிமிஷம் 10 காலதாமத்துக்கு என்னை மன்னித்தருள வேண்டும் என்று இந்த அவையை கேட்டுக்கொண்டு, நீங்கள் நீண்ட ஆயுளோடு உங்களுடைய கல்வி பணி தொடர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உங்களை நான் மனதார வாழ்த்துகின்றேன். இந்த விருது பெற்ற உங்கள் இருவரையும் இந்த அரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த செண்பக தமிழரங்குக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக எங்கள் நிர்வாகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.